வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பெட்டிகள் எல்லாம் பழைய ஐசிஎஃப் பெட்டிகள். இந்த பெட்டிகள் எல்லாம் இப்போது எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்படி ஏற்கனவே பல ரயில்களுக்காக மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய ஒரு ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது நடந்து முடிந்து விட்டது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் 22801 ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசாகப்பட்டினத்திலிருந்து கிளம்பி சென்னை சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்காக எல்ஹெச்பி கோச் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த ரயிலும் இன்று சென்னைக்கு வந்து சேர்ந்து விட்டாகிவிட்டது. இதில் ஒரு ஏசி செகண்ட் டயர் பெட்டி, அதே மாதிரி 3 தேர்ட் ஏசி பெட்டி, 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் உட்பட புது பெட்டிகளும் இந்த கலவையில் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பி விசாகப்பட்டினம் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22802 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் இயங்கக்கூடிய அந்த ரயிலும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஐசிஎஃப் பெட்டிகளுக்கு பதிலாக எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட்டு விட்டது. ஆக சென்னையிலிருந்து விசாகப்பட்டினத்திற்கு கூடுதலாக இருக்கைகள் கிடைக்கப் போகிறது. உண்மையிலே இது விசாகப்பட்டினத்தோடு நிறுத்திக்கிட்டது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா கொல்கத்தாவுக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா எத்தனை சீட்டை ஒதுக்குனாலும் பத்தாதுங்க. ஸ்லீப்பர் கிளாஸில் நம்ம ஏறி படுத்திருப்போம், அதில் 7 பேர் ஏறி உட்காந்துருப்பாங்க. ஸோ இந்த கொல்கத்தா, பீகார் இந்த பகுதியில் எத்தனை ரயில்கள் ஸ்லீப்பர் கிளாஸில் இயக்குனாலும் பத்தாது, பத்தவே பத்தாது. அந்த இது வந்து என்ன அப்படின்னா பெரிய கஷ்டம். ஏசியில் தான் புக் பண்ணி போகணும் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விசாகப்பட்டினத்திலிருந்து சென்னைக்கும் சென்னையிலிருந்து விசாகப்பட்டினத்திற்கும் இயங்கப்படக்கூடிய இந்த ரயில் பெட்டிகளானது எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதனால் கூடுதலாக ஒவ்வொரு பெட்டிக்கும் 8 இருக்கைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரக்கு வேலிக்கு போகிறதுக்கு இந்த ரயில் பயனுள்ள ரயிலாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.